இன்றைக்கி கப்கேக் எப்படி பண்ணுறதுன்னு காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்திருக்கேன். 2 கப் மைதா, இப்போ ஒரு கப் எடுத்து போட்டிருக்கேன். இதே லெவலுக்கு இன்னொரு கப் மைதா மெஷர் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ 2 கப் மைதா. இந்த 2 கப் மைதாக்கு அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் போட்டிருக்கேன், 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா அண்ட் 1 கப் சர்க்கரை, பாதி அளவு சர்க்கரை, அரை கப் எண்ணெய், 2 முட்டை இதுக்கு தேவைப்படும். எல்லோவும் சேர்த்து தான் 2 முட்டை தேவைப்படும். ஃபஸ்ட்டு 2 முட்டையை உடச்சி இந்த மாதிரி விஸ்க் பண்ணிக்கணும் நல்லா. இதோடு சேர்த்து நான் சர்க்கரையை முழுசாகவே போட்டிருக்கேன், பொடி பண்ண சர்க்கரை கிடையாது. முழுசாக போட்டு இதை நல்லா அடித்து கலந்தோன்னா அந்த சர்க்கரைலாம் கரைஞ்சதுக்கப்புறம் வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் நம்ம கலர கலராக வந்து இந்த விஸ்க் பண்ண விஸ்க் பண்ண இந்த மாதிரி ஒயிட்டிஷாக ஆகும். அதுக்கப்புறமா ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா விஸ்க் பண்ணிகிட்டே இருக்கணும் இந்த மாதிரி ஒயிட்டாக ஆகிற வரைக்கும். இதை நல்லா விஸ்க் பண்ணதுக்கப்புறம் ட்ரை ingredients, அந்த மைதா மாவும் ப்ளஸ் நம்ம பேக்கிங் பவுடர் போட்டு வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சரை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் கலக்கணும். இப்போ நான் கொஞ்சோண்டு டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன், இது ஆப்ஷனல் தான். நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி போட்டும் போது இந்த மாதிரி லைட்டாக கொஞ்சம் மைதா ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் மைதாவில் கலந்துட்டு போட்டிங்கன்னா அங்கங்கே பரவலாக இருக்கும். இல்லைன்னா ஒரு இடத்துல இல்லை அடியிலேயே போய் உட்காந்துக்கும் அந்த டூட்டி ஃப்ரூட்டிஸ் எல்லாம். ஸோ நீங்கள் எப்போ டூட்டி ஃப்ரூட்டி உங்களோட கேக்கில் யூஸ் பண்ணாலும் இந்த மாதிரி மைதா கலந்து டஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேட்டரில் கலந்திங்கன்னா அது ஒரு ஒரு இடத்துலையும் இருக்குமே, மேலே மிதந்துட்டுருக்க மாதிரி அங்கங்கே மாவில் இருக்குமே தவிர போய் எல்லாம் அடியில் சேர்ந்துட்டு ட்ரை ஆகிடாது. ஸோ இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணுங்கள் எப்பயும். பேட்டர் ஆல்ரெடி ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்குது, பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இந்த ரிப்பன் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இந்த டூட்டி ஃப்ரூட்டியை நம்ம போட்டு கலந்துக்கணும். இந்த மாதிரி லைட்டாக ஜென்டலாக விஸ்க் பண்ணணும். நிறைய கட்ட கட்டன்னு அடித்து அந்த ஃப்ளஃபினஸ் எல்லாம் போகிற லெவலுக்கு பண்ணிடக்கூடாது. ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஆல்ரெடி லைனிங் போட்டு வச்சுருக்கேன். பேப்பர் கப் கேக்கு அந்த பேப்பர் வரும், அதை போட்டு வச்சுருக்கேன். நான் சிலிக்கான் மோல்டு மேலேயும் இன்னொரு லைனர் போட்டிருக்கேன். ஸோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அவன் ஆல்ரெடி 180 டிகிரி செல்சியஸ்க்கு 5 மினிட்ஸ்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன். இது வந்து 10 to 12 மினிட்ஸ்க்கெலாம் வெந்துடும் மேக்ஸிமம். உங்களோட அவனோட ஹீட் படி வந்து இது கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகலாம். ஒரே லெவலுக்கு போட்டுட்டு மேலே வந்து டெக்கரேஷனுக்காக கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி போட்டிருக்கேன். 10 to 12 minutes, எனக்கு வந்து 13 மினிட்ஸ் ஆச்சு இந்த மாதிரி ரைஸ் ஆகிறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு கிட்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ஈஸியான ஒரு ஸ்நாக் இது. பேசிக்கான ingredients. நீங்கள் இதில் பேக்கிங் பவுடரை விட்டிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. இதே மாதிரி ஸ்பாஞ்சியாக சூப்பராக ஒரு எக் இருக்கிறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.